பிரண்டையின் மிக அற்புதமான மருத்துவ குண நலன்களை காண்போம். பிரண்டையில் நாற்பிரண்டை, முப்பிரண்டை, மூங்கில் பிரண்டை, கோப்பிரண்டை என்ற இனமும் காண கிடைக்கின்றது. இதற்கு மற்றொரு பெயராக வஜ்ரவல்லி என்றும் அழைப்பார்கள். தமிழகம் எங்கும் வறண்ட காடுகள் மற்றும் மலை பகுதிகளில் காண கிடைக்கக்கூடிய இவ்வரிய மூலிகை குடல்வாய்வு அகற்றல், பசி மிகுத்தல், நுண்புழு கொல்லுதல் ஆகியவைகள் இதன் செய்கைகளுடையதாக அமைய பெற்றிருக்கிறது. இதன் வேர், தண்டு மற்றும் இலைகள் மிகுந்த மருத்துவ குணம் கொண்டுள்ளது. இது குடல்வாய்வு, பக்கவாதம், வாத கோளாறு, அஜீரண கோளாறு மற்றும் சீரணமின்மையை போக்கி உடலுக்கு ஊட்டமும் எலும்புகளுக்கு நல்ல பலமும் தரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மூலிகையாக திகழ்கின்றது. உடலில் ஏற்பட்டுள்ள நரம்பு மண்டலம் தளர்ச்சியை நரம்பு தளர்ச்சியை போக்கி மிக எளிமையாக குணப்படுத்தக்கூடிய மூலிகை மற்றும் வந்திருக்கும் பக்கவாதத்தையும் குணப்படுத்தும், பக்கவாதம் வராமலும் தடுத்து நிறுத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை. இவற்றை முறையே பயன்படுத்தி வர நரம்பு மண்டலங்கள் பலம் பெறும், எலும்பு நரம்பு தசை பலம் பெற்று நோயிலின்றி மிக எளிதாக மீண்டு வரலாம். தேவையான பிரண்டையை கொண்டு வந்து சுத்தமான இடத்தில் நன்கு உலர்த்தி கொளுத்தி சாம்பலாக்கி அச்சாம்பலை நல்ல நீரில் கரைத்து தெளிவிரித்து அதிலிருந்து பிரண்டை உப்பை எடுத்து வைத்துக்கொண்டு அப்பிரண்டை உப்பிலிருந்து இரண்டு அரிசி எடை பாலில் மூன்று வேளை கொடுத்து வர சிறு குழந்தைகளின் பேதி, வாந்தி, சீதபேதி, நுரைத்த பச்சை பீதி தீரும். பிரண்டை உப்பு இரண்டு அல்லது மூன்று அரிசி எடை வெண்ணெயில் கொடுக்க வாய்ப்புண், வாய் நாற்றம், உதடு நாக்கு வெடிப்பு இவைகள் தீரும். பிரண்டை உப்பு ஒரு குண்டுமணி வீதம் வெண்ணெய் அல்லது நெய்யில் ஒரு மண்டலத்தில் இருந்து இரண்டு மண்டலம் வரை கொடுத்து வர இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் புண்கள், குன்மக்கட்டி, தீராத நாள்பட்ட வயிற்றுவலி, நவமூலம், மூல அரிப்பு, மலத்துடன் சீழ் ரத்தம் வருதல் தீரும். ஜாதிக்காய் சூரணத்துடன் ஒரு குன்றி பிரண்டை உப்பு சேர்த்து நெய்யில் கொடுக்க எப்பேற்பட்ட நரம்பு தளர்ச்சி, தாது பலவீனம், தாது இழப்பு தீரும். உப்பை ஒரு குண்டுமணி அளவு வெண்ணெய் நெய்யில் பிரண்டை உப்பை ஒரு மண்டலத்திலிருந்து இரண்டு மண்டலம் வரை கொடுக்க சூதக சிக்கல், சூதக வலி தீரும். பிரண்டை சாற்றில் புளி உப்பு கலந்து சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் கலந்து காய்ச்சி பொறுக்கும் சூட்டில் பற்றிட சதை பிழற்சி, அடிப்பட்ட வீக்கம், எலும்பு முறிவு வீக்கம், இரத்தக்கட்டு இவைகள் தீரும். பிரண்டை உப்பை ஒன்றிலிருந்து மூன்று குன்றுமணி அளவுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. பிரண்டை இலைகளை கொண்டு வந்து நிழலில் நன்றாக உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு உடல் மெலிந்தவர்கள் அவற்றை அரை தேக்கரண்டி அளவு காலை மாலை உணவுக்கு பின் காய்ச்சி ஆறிய பசும்பாலில் ஐந்து கிராமில் இருந்து பத்து கிராம் அளவு உள்ள பிரண்டை இலை பொடியை கலந்து குடித்து வர வாய் ருசியற்று போதல், பசியின்மை, மலச்சிக்கல், உடல் தேற்றமின்மை நீங்கி நன்கு உடல் தேறும், உடல் பலம் அதிகரிக்கும். ஒன்று இரண்டு துளி பிரண்டை சாற்றை காதில் விட்டு வர சீழ்பிடித்தல் தீரும். நாசியில் விட்டு வர பீனிசம் தீரும். பிரண்டை வேரை உலர்த்தி பொடித்து ஒரு கிராம் அளவாக காலை மாலை கொடுத்து வர முறிந்த எலும்புகள் ஒன்று கூடும். அதீத நரம்பு தளர்ச்சி, முடக்குவாதம் மற்றும் வாத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் கை கால் மூட்டு வீக்கம், கை வீங்குதல், கால் வீங்குதல், கை கால் வலி, கை கால் மரத்து போதல், வாத நோயினால் வரக்கூடிய தீவினைகள் அனைத்தையும் வாரம் ஓரிரு நாள் பிரண்டை துவையலாக செய்து உணவில் பயன்படுத்தி வர மலச்சிக்கல், எலும்பு தேய்மானம், மூட்டுக்களின் வீக்கம், வாத நோய்களின் வலிமை குறைந்து உடல் நலம் பெறலாம். மூட்டு தேய்மானம் வராமல் தடுக்கலாம்.